Green Touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் ஒரு ஏக்கர் தெள்ளார் அருகில் தார் சாலை வசதியுடன் இரநூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ். சுற்றி வந்து போஸ்ட் நட்டுருக்காங்க பாருங்கள். தார் ரோட்லேருந்து இடம் அங்கே பாருங்கள். நம்ம இடத்த சுற்றி போஸ்ட் நட்டுருக்காங்க. நல்ல இடம், சமமான இடம். ஆப்போசிட்டில் பாருங்கள், நல்லா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நெல் பயிர் வச்சுருக்குறாங்க, மாமரம், தென்னை மரம், கெவுரு போட்டிருக்குறாங்க, எள் போட்டிருக்குறாங்க. எல்லாம் ஆப்போசிட்டில் நல்லா விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அது போல் விவசாயம் பண்ணிக்கலாம். போர் போட்டுக்கலாம், தோட்டம் வைக்கலாம். போர் போட்டு இல்லை ஏதாவது விவசாயம் பண்ணணும்னா பண்ணலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எதுனாலும் வைக்கலாம் சார். இருக்கு பாருங்கள், இந்த வேப்ப மரத்து இந்த பவுலில் அப்படியே இந்த போஸ்ட் நட்டு அப்படியே போயிட்டு பாருங்கள், அப்படியே சுற்றி நட்டுருக்காங்க. மூணு பக்கம் நட்டுருக்காங்க. இந்த ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் அப்படியே விட்ருக்காங்க. இந்த பக்கம் நட தேவையில்லை. அது பாருங்கள்.